ஓமம், ராகி,
அத்தனை நீரும் நாங்கள் இயற்கையை அழித்தது.
ரைஸ். என் பேர் சிவ சிவகுமார். எங்கள் ஒய்ஃபு தான் சா சாமுண்டேஸ்வரி பண்ணிக்கிருக்காங்க. முளைக்கட்டிய தானியத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னால் ரெண்டு இலை வர்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கினா அது ஒவ்வொன்றும் வந்து ஏழு நாளில் ஏழு நாள், இருபத்தோரு நாள், பதினாறு நாள் இப்படி விளையக்கூடியது. தன் நான் கீரையை விட நாற்பது மடங்கு சத்து அதிக அதிகம் இருக்கும். ஒவ்வொரு சத்து எந்தெந்த சத்துக்கு எது எது சாப்பிட்ணுன்ட்டு இருக்குங்க. அந்தந்த சத்துக்கு சாப்பிட்லாம். ஒவ்வொரு வியாதிக்கு தகுந்த மாரி சாப்பிட்லாம். அது
மரங்கள் இல்லை, காற்றை
இதை ட்ரைனிங்கு கொடுத்துக்கு இருக்காங்க. அவங்கவுங்க வளர்த்து சாப்பிட்றதுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கு இருக்காங்க. பண்ருட்டி பண்ருட்டி திருவூரில் ஆஃபீஸ் இருக்குது, பண்ருட்டியில் ஆஃபீஸ் இருக்குது.
தக்க மருந்தாய் காற்று பச்சை மரம் சுற்றி பாதுகாப்பு வளையம், பச்சை மரம் சுற்றி பாதுகாப்பு வளையம்.
இது முள்ளங்கி,
தங்கம் அறிவு, தண்ணீர் அறிவு, தங்கம்
கொள்ளு, கொள்ளுடைய அடுத்தது அது ஏழு நாள், இது நாலு நாள் உள்ளது.
அதப்படி
இது பியூர் ஆர்கானிக், விதையில கூட மருந்து இல்லாமல் பண்ணுறோம். ஒவ்வொரு விதைக்காக கொடுக்கறதுக்காக பண்ணிக்கிருக்கோம். ஃபுல்லாகவே ஆர்கானிக்கில் பண்ணுறோம், கோகோ பித்தில் பண்ணுறோம், மண்ணில் இல்லை.
பாவிகள் நான் என்று அவரே வெட்கத்தோடு இருக்கிறார்.
எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துக்கு இருக்கோம். பண்ருட்டியில் ட்ரைனிங் கொடுக்குறோம். வீடுங்களுக்கு கற்று த தரத்துக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு சொல்லித்தரோம். ஃபுல்லாக organic. Number six three
துகள் வலை அடைத்தது, துகள் வலை அடைத்தது மௌனமா,
seven four six one
மௌனமா.
nine eight seven zero.